கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவ சமூக தப்ப நிகழ்ச்சியில நாம பார்க்கக்கூடிய பா காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் வந்து நம்மளுக்கு மரிக்காத ஒரு வாழ்க்கையை தரப்போகிறாருங்க. நம்பக்கூடிய நம்புற மாதிரியே இல்லையே, எப்படி மரிக்காம இருக்க முடியும்? பூமியில பிறந்த எல்லாருமே நம்ம என்ன பண்ணிதான் ஆகணுங்க, ஒரு நாள் மரிச்சுதான் ஆகணும். ஆனாலும் நித்திய ஜீவன், அதுதாங்க சொர்க்க வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில நம்மளுக்கு மரணம் கிடையாது. பூமியில இந்த சரீரத்துக்கு, அதாவது இந்த சரீரமாகிய வாடகை வீட்டுக்கு நாம ஒரு நாள் என்ன செய்யணுங்க, காலி பண்ணி கொடுத்து போய்த்தாகணும். ஆனா அந்த ஜீவன், இந்த ஆவி, இந்த நினைவுகள், இந்த சந்தோஷம் எங்க போகணும்னு பாத்தீங்கன்னா சொர்க்கத்துக்கு போகணும். அதுக்கு தான் ஆண்டவர் சொல்லியிருக்காரு பாருங்க, யோவான் பதினேழாம் அதிகாரம் மூணாம் வசனம், ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். நாம இயேசு கிறிஸ்துவை எந்த அளவுக்கு அறிந்து கொள்கிறோமோ, அவரை எந்த அளவுக்கு புரிந்து கொள்கிறோமோ, இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த குணங்களை அவரை சரியாய் புரிந்து கொண்டு நேசிக்கிறவர்களாய் நாம எவ்வளவுக்கு எவ்வளவு வாழ்கிறோமோ அதுதான் நித்திய ஜீவனாய் இருக்க முடியும். சும்மா ஒரு கஷ்டத்துக்காக சர்ச்சுக்கு வந்த, இயேசுவை ஏற்றுக்கொண்ட, ஞானஸ்நானம் வாங்கிட்டேன், நான் பரலோகம் போயிடுவேன், அதெல்லாம் போக முடியாது. தேவனாகிய இயேசுவை புரிந்து கொண்டவர்களாய் இருக்கணும். அவரை அறிகிற அறிவு நம்மளுக்கு அதிக அதிகமா இருக்கணும். அவர் எப்படிப்பட்டவரா இருக்கிறார், அவர் என்ன சொல்லுகிறார், என்ன செய்ய சொல்கிறார், நம்மளை எப்படி வாழ சொல்றார், அதுபோல அவர் வாழ்ந்தாரா, அவருடைய ஒவ்வொரு வார்த்தையிலையும் ஒரு அர்த்தம் இருக்கு. அதை புரிந்து கொண்டவர்களாய், அதை தியானிக்கிறவர்களாய், அதை நேசிக்கிறவர்களாய், அந்த வார்த்தைகளை நம்புகிறவர்களாய், அதன்படி வாழுகிறவர்களாய் நாம வாழும்போது நமக்கு நித்திய ஜீவன் நிச்சயமாய் உண்டு. மரணமில்லாத ஒரு வாழ்க்கை, சொர்க்க வாழ்க்கை, சந்தோஷத்தின் வாழ்க்கை நமக்கு திரும்ப திரும்ப கிடைக்க போகுதுங்க. இப்போ பூமியில கிடைக்க போகிற இந்த பெரிய பொக்கிஷத்தை சுதந்திரத்துக் கொள்ள சுலபமா இயேசுவை என்ன பண்ணலாங்க, நாம் அண்டிக் கொள்ளலாம். இந்த இதை கேட்கிற எல்லாருக்கும் இது கிடைக்கட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.